எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய செய்தி: அவர் ஒரு வழியை பின்பற்றிச் சென்றார். யார் அவர்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இறைவன் தன்னுடைய திருமறையில் ஒவ்வொரு செய்தியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியின் மூலமாக அறிவிக்கின்றான். அதை அவர்கள் நமக்கு எடுத்துரைத்தார்கள். நபியே, துல்கர்னைனை பற்றி அந்த யூதர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். அவருடைய சரித்திரத்தில் சிறிது நான் உங்களுக்கு ஓதி காண்பிக்கின்றேன் என்று நீர் கூறுவீராக. நிச்சயமாக நாம் அவருக்கு பூமியில் ஆதிக்கத்தை கொடுத்து மிக்க வசதி அளித்தோம். ஒவ்வொரு பொருளையும் தமது இஷ்டப்படி செய்யக்கூடிய வழியையும் நாம் அவருக்கு அளித்தோம். அவர் பூமியில் ஒரு வழியை பின்பற்றி சென்றார். சூரியஸ்தமன மேற்கு திசையை அவர் அடைந்த பொழுது சேற்றுக்கடலில் சூரியன் அஸ்தமிப்பதைப் போல் கண்டார். அவ்விடத்தில் ஒரு வகை ஜனங்களையும் கண்டார். நாம் அவரை நோக்கி, துல்கர்னனே, நீர் இவர்களை தண்டித்து வேதனை செய்யலாம் அல்லது அவர்களுக்கு நன்றி செய்யலாம். இது விஷயத்தில் உமக்கு பூரண சுதந்திரம் அளித்திருக்கின்றோம் என்று கூறினோம். ஆகவே அவர் அவர்களை நோக்கி, உங்களில் எவன் என்னுடைய கட்டளையை மீறி அக்கிரமம் செய்கிறானோ அவனை நாம் தண்டித்து வேதனை செய்வோம். பின்னர் அவன் தன் இறைவனிடம் கொண்டு போகப்பட்டு அவனும் அவனை மிக கடினமாக வேதனை செய்வான் என்றார். அன்றி எவர் விசுவாசம் கொண்டு நாம் கூறுகிறபடி நற்கர்மங்கள் செய்கிறாரோ அவருக்கு இறைவனிடத்தில் அழகான நற்கூலி இருக்கின்றது. நாமும் நம்முடைய வேலைகளில் சுலபமான வேலைகளையே செய்யும்படி அவருக்கு கூறுவோம். பின்னர் அவர் வேறு ஒரு வழியை பின்பற்றி சென்றார். அவர் சூரியோதய கிழக்கு திசையை அடைந்த பொழுது சில ஜனங்கள் மீது சூரியன் உதயமாகி அவர்கள் வெயிலில் இருப்பதையும் கண்டார். அவர்களுக்கும் சூரியனுக்கும் இடையில் நாம் யாதொரு தடுப்பையும் ஏற்படுத்தவில்லை. ஆடை அணிந்தோ வீடு கட்டியோ சூரிய வெப்பத்தை தடுத்து கொள்ளக்கூடிய ஞானம் இல்லாத ஜனங்களாக இருந்தனர். அவர்களுடைய நிலைமை உண்மையில் இவ்வாறே இருந்தது. அவருடைய சகல செய்திகளையும் நாம் நன்கறிவோம். பின்னர் அவர் வேறு ஒரு வழியை பின்பற்றி சென்றார். அங்கிருந்த இரு மலைகளின் இடைவெளியை அவர் அடைந்த பொழுது அவற்றிற்கு அப்பாலும் ஜனங்கள் சிலரை கண்டார். அவர்களுடைய பேச்சு எளிதில் விளங்கக்கூடியதாக இருக்கவில்லை. அவர்கள் இவரை ஜாடையாக, துல்கர்னனே, நிச்சயமாக யாஜூஜ் மாஜூஜ் என்னும் ஜனங்கள் எங்கள் பூமியில் வந்து பெரும் விஷமம் செய்கிறார்கள். எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் நீர் ஒரு தடையை ஏற்படுத்தும் பொருட்டு ஒரு தொகையை உமக்காக நாங்கள் சேகாரம் செய்யலாமா என்று கேட்டார்கள். அதற்கவர், என் இறைவன் எனக்கு கொடுத்திருப்பதே போதுமானது, மிக்க மேலானது. உங்கள் பொருள் தேவையில்லை. எனினும் உங்கள் உழைப்பை கொண்டு எனக்கு உதவி செய்யுங்கள். உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் உறுதியான ஒரு மதிற்சுவரை தடுப்பாக எழுப்பி விடுகிறேன் என்றார். நீங்கள் அதற்கு தேவையான இரும்பு பாலங்களை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்றும் கூறி அவைகளை கொண்டு வந்து இரு மலைகளுக்கும் இடையில் இருந்த பள்ளத்தை நிறைத்து இரு மலைகளின் உச்சிக்கு அவை சமமாக உயர்ந்த பின்னர் நெருப்பாக பழுக்கும் வரை அதை ஊதுங்கள் என்றார். அதன் பின்னர் உருக்கிய செம்பையும் என்னிடம் கொண்டு வாருங்கள், நான் அதனை அதன் மேல் ஊற்றுவேன் என்றார். பின்னர் அதனை கடந்து வரவும் யாஜூஜ் மாஜூஜ்களால் முடியாது, அதனை துளைத்து துவாரமிடவும் அவர்களால் முடியாது என்றார். இவ்வாறு தயாரான தடுப்பைக் கண்ட அவர், இது என் இறைவனுடைய அருள்தான். என் இறைவனின் வாக்குறுதியாகிய இகமுடிவு வரும் பட்சத்தில் இதனையும் தூள் தூளாக்கி விடுவான். என் இறைவனின் வாக்குறுதி முற்றிலும் உண்மையானதே என்று கூறினார். எங்கள் இறைவா, நாங்கள் உண்மையான முஸ்லிம்களாக வாழ்வதற்கு உண்டான அனைத்து வழிகளையும் எங்களுக்கு விசாலமாக்கி வைப்பாயாக என்று கூறி இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.